அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இந்த தேவதையோட பெயரை சொல்லி கூப்பிட்டு பாருங்க. உடனடியாக நீங்கள் கேட்ட அல்லது எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். உங்களோட ஆசை விருப்பங்கள் எதுவாக இருந்தாலுமே நிறைவேறும். ஏன் எங்களுக்கே 30 நிமிடத்திலேயே நாங்கள் நினச்சது நடந்திருக்கு. அதே போல் பல கோடி பேரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்தின ஒரு வழிபாட்டு முறையை பற்றி இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடனடியாக இதை ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது. நான் உங்களுக்கு விளக்கமாகவே சொல்கிறேன். இதில் நம்ம பார்க்க போகிற அந்த தேவதை யாருன்னா மகா காளி. பொதுவாகவே நம்ம சவுத் இந்தியாவில் மகா காளியை யாருமே வழிபாடு பண்ண மாட்டோமே. ஏன் வழிபாடு பண்ண மாட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் கோபமாக கொடூரமாக இருக்கிறாங்க. கோபமான தெய்வம், உக்கிர தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ண மாட்டோம். ஏன்னா கோபமாக இருக்கிறனால வீட்டில் சண்டை வரும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. ஆனால் உண்மையிலே அதற்கு நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். ஆனால் இந்த கோபம் உக்ரம் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம நரசிம்மர் வழிபாடு பண்ணுறதில்ல, காளி வழிபாடு பண்ணுறதில்ல, ஏன் அனுமாரம் கூட வழிபாடு பண்ணுறதில்ல, இந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டோம். ஆனால் நீங்கள் கிராமத்தில் போய் பார்த்துட்டிங்கன்னா ஐயனாரையோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயனார் வழிபாடு அப்படிங்கிறதோ கருப்பாயன் வழிபாடுங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அவங்க இதை விட கோபமான தெய்வங்கள் தான். ஆனால் சில பேர் வீட்டில் அதை வழிபாடு பண்ணிருக்காங்க, பல பேர் வீட்டில் வைத்து வழிபாடு பண்ண மாட்டிக்கிறாங்க. ஏன்னா கோபமான தெய்வம் பார்த்தா நமக்கும் சண்டை வரும் அப்படிங்கிற எண்ணத்தினால இப்படியே நினச்சி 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 நிறைய பேர் நம்ம வழிபாட்டை விட்டோம். ஆனால் நார்த் இந்தியாவில் அப்படி கிடையவே கிடையாது. காளி தெய்வத்தை தான் ரொம்ப முக்கியமாக வழிபாடு பண்ணுவாங்க. காளியோட வழிபாட்டு முறை அங்கே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த மார்வாடிகளை பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் காளி வழிபாடு பண்ணாத நாளே இருக்காது. அவங்க எப்படி வழிபாடு பண்ணுவாங்கிற முழு விவரம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கையிலும் மாற்றம் 100% தெரியும். முதல்ல காளியோட அம்சத்தை பற்றி சொல்லிடுறேனே. காளிங்கிறவங்க யாருன்னா ஒரு தாய் ஸ்தானம் சேர்ந்தவங்க. இப்போ உங்கள் அம்மாவை எடுத்துக்கோங்களேன். உங்கள் அம்மா ரொம்ப கோவமாக இருக்காங்க. அந்த டைமில் நீங்கள் பயங்கரமாக அழுதுட்டு வரீங்க. அம்மா என்ன அவன் அடிச்சிட்டாமா அப்படின்னு சொல்லி பாருங்களேன். உங்கள் அம்மா ஏன் எதுக்கு எதை ஏன் கேட்க மாட்டாங்க. ஏன் பையன் அடிச்சிட்டியாடா அப்படின்னு அவங்க கூட சண்டைக்கு போவாங்க. சரிங்களா? இதுவே உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் போய் வந்து அம்மா எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுமா, என் கையில் பணமே இல்லைம்மா, என்னால் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியலமானா டக்குன்னு அவங்க அம்மா அவங்க என்ன ஏதுன்னு யோசிக்க கூட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கோவத்தில் இருக்கிற நேரத்தில் அவங்க என்ன கேட்டாலும் உடனடியாக எடுத்து கொடுத்துருவாங்க. அதுதான் காளியோட அம்சமும். காளி ரொம்ப ரொம்ப கோபக்கார ஒரு தெய்வம். காளி தெய்வம் கோபமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அம்மா அப்படின்னு நம்ம கூப்பிட்டோம், எனக்கு இது வேணுமான்னு கேட்டிங்கன்னா அது நல்லதா கெட்டதா எதையும் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் கேட்குறத உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன விஷயம் அப்படிங்கிறதே பார்ப்பாங்களே. அதனால தான் காளி தெய்வம் உடனடியாக சித்தி கிடைக்கக்கூடிய ஒன்றாகவும் நமக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். காளி தெய்வத்தை நான் சொல்லக்கூடிய முறையில் ஒரு 21 நாட்கள் வழிபாடு பண்ணுங்க, மாற்றம் தெரியும். அதன் பிறகு தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இதை பண்ண பிறகு நீங்கள் என்ன கேட்டாலும் என்ன எதிர்பார்த்தாலும் உங்களுக்கு அதனால் பிரச்சனை வராத விஷயம் நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு அது கிடைக்கும், நடக்கும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காளி தெய்வத்தோட ஃபோட்டோவோ அல்லது ஏதாவது ஒரு சிலையோ வாங்கி வைங்க. என்ன எங்கள் வீட்டில் இப்போதைக்கு என்ன அலோவ் பண்ண மாட்டிக்கிறாங்க, இல்லை எங்கள் வீட்டில் வேண்டாங்க, வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மஞ்சளில் பிடித்து அதை காளி தேவியை நீங்கள் வணங்கினா கூட போதும். அந்த மாதிரி வைத்துட்டு உங்களுக்கு உங்களோட கோரிக்கைக்கு தகுந்தாற் போல், இப்போ எனக்கு வந்து ரொம்ப பெரிய கோரிக்கைனா அதுக்கு தகுந்தாற் போல் ஒரு பெரிய தாம்பூல தட்டு வைத்து முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா அதில் உங்களால் என்னென்னலாம் சாப்பிட வைக்க முடியுமோ அதை சாப்பிட வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு கீழே வந்து ஒரு வெல்வெட் துணி, ஒரு பட்டு துணி விரித்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய காசு, அதை சில்லற காசாக நிறைய போட்டு வைங்க. நீங்கள் பார்க்கும்போது நிறைய பணம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தாட்டு வரணும். அந்தளவுக்கு காயினை போட்டு கொஞ்சம் ரூபாய் நோட்டில் போட்டு வச்சுருங்க. எங்கள் வீட்டில் தனியாக பூஜை அறை இல்லை அப்படின்னாலுமே ஒரு சின்ன ஒரு இடம் இருந்தாலும் அந்த இடத்துல இந்த செட்டப் பண்ணி வச்சுருங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனையான ஊதுபத்தி, வாசனையான சாம்பிராணி, ரெண்டு சைடு விளக்கு வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு கண்களை மூடிக்கிட்டு காளி தேவதையை உங்களுடைய தாயா பாவிக்கணும், அம்மா அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் காளி தேவியோட பெயரை சொல்லிட்டா மட்டும் போதுமே. ஓம் காளி நம, ஓம் காளி நம, ஓம் காளி நம. இதுவே சில பேர் ஓம் காளி மகா காளி நம, ஓம் காளி மகா காளி நம அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் காளி தேவதையோட பெயர் காளின்னு சொன்னாவே போதும். அந்த மாதிரி மனதார நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 108 முறை, இல்லை எனக்கு அதை விட அதிகமாக சொல்ல முடியும்னா அதிகமாக சொல்லுங்கள். இதை வந்து அந்த ஊதுபத்தி ஒன்று முழுசாக எரிஞ்சு முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். அதன் பிறகு அதிகமாக உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்லணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சொல்லிவிட்டு தினமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன இனிப்பு பலகாரங்கள் வைக்க முடியுமோ அதை வைத்துட்டு அருகில் ஒரு தண்ணி வச்சுட்டு உங்கள் வாயில் ஒரு கிராம்பை கடிச்சிட்டே மந்திரம் சொன்னால் நல்லது. இது போல் தினமும் பண்ணிட்டு வாங்க. 21 நாளுக்கு அப்புறம் உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைமா, எனக்கு அது சரி பண்ணி கொடுங்கன்னு அழுது கேளுங்க. சரிங்களா? உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு பண தேவை, கஷ்டம் எதுவாக இருந்தாலும் உங்கள் அம்மா காலில் போய் நீங்கள் விழுந்து கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கலையா? அந்த மாதிரி உங்கள் அம்மாவோட காலில் சரணாகதி அடைஞ்சு நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. அப்படி மட்டும் கேட்கும்போது நீங்கள் கேட்டது உடனடியாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை பண்ணி பாருங்கள், மாற்றங்கள் தெரியும். குறைஞ்சது ஒரு 21 நாள்லேருந்து செயல்பட தொடங்க ஆரம்பிக்கும். அதுலேருந்து கேட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெடி, சில பேருக்கு அதை விட கம்மி நேரத்துலேயே முடியும். எனக்கெல்லாம் 30 நிமிடத்தில் எனக்கு கிடச்சிது. இந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உணர்வுபூர்வமாக கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். இதை நான் சொன்ன வழிபாட்டு முறை பண்ணுங்கள். அதே போல் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் காளியோட ஃபோட்டோ வச்சுட்டு நேராக முதல்ல போய் உங்களோட பிஸ்னஸ் இடத்துல வந்து காளியை வேண்டிட்டு அதன் பிறகு தான் உங்கள் வேலையை பார்க்கணும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வந்து ஒரு கடை வச்சுருக்காரு. யாராவது ஒருத்தவங்க கடை திறக்கிற நேரத்துக்கு முன்னாடியே கடைக்காரங்க வந்துட்டாங்கன்னா கடை திறந்துட்டு முதல்ல கஸ்டமரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க சாமி கும்பிடுவாங்க. இதுவே நீங்கள் நார்த்தில் போயிட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. கஸ்டமரே வந்தாலும் அவங்கள வெயிட் பண்ண சொல்லிட்டு இவங்க போய் முழுமையாக மனதார அரை மணி நேரத்துக்கு பக்கம் அங்கேயே நின்று நிதானமாக அவங்களோட வேண்டுதல் முழுமையாக வைப்பாங்க. தாயே எனக்கு இந்த மாதிரி பண்ணுமா, எனக்கு இதெல்லாம் வேணுமா, எனக்கு கொடுமா அப்படின்னு அவங்க அந்த வேண்டுதலை முழுமைப்படுத்தின பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரை பார்ப்பாங்க. கஸ்டமர் தான் தெய்வம் தெரியும். ஆனால் தெய்வத்துக்கிட்ட நீங்கள் கொடுக்குறத ரெகுலராக கொடுக்கும்போது கஸ்டமர் உணர்வாங்க, ஓகே அவங்க சாமி கும்பிட்றாங்க, அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், கஸ்டமரும் உணருவாங்க. ஆனால் அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் உங்கள் கஸ்டமரை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா வருமானம் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸோ தொழில் ஸ்தானத்தில் இந்த மாதிரி பண்ணி பாருங்க. முதலிடம் கடவுளுக்கு கொடுங்க, அதன் பிறகு கஸ்டமர் கொடுங்க. கஸ்டமர் உங்களுக்கு வந்துட்டே இருப்பாங்க. இதையும் முயற்சி பண்ணுங்கள். நானும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் பண்ணிட்டு இருக்கிறதா உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். நல்லா உங்களுக்கு கஸ்டமரும் வர ஆரம்பிப்பாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக மாற்றம் தெரியும். ஒரு 21 நாள் குறைஞ்சது பண்ணுங்கள், அதுலேருந்து வெற்றி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுலேருந்து தொடர்ந்து டெய்லியும் பண்ண பண்ண வெற்றி வரும். ஏதாவது ஒரு சின்ன இனிப்பு பலகாரம், அட்லீஸ்ட் ஒரு லட்டாவது வச்சுட்டு வழிபாடு பண்ணுங்கள், நல்லதாக உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.